சொல்லுங்க. அதான்
அம்மாக்கும் தெரியும்.
இது என்ன என்ன போறீங்க வளர்ந்து?
தெரியும். என்னண்டா மாமா செல்லம் எதுக்குண்டா எல்லாம் வாங்கி கொடுக்கறது, அம்மா அன்போட இருக்கிறது.
அம்மா இதை சொல்றாவே, மாமி வந்தா மாறிடுமா? அப்படியே
இல்ல, மாறாது.
மாறாது. யார் லட்சுமி?
சாமி.
சாமி தான். எந்த சாமி?
இவ அப்பா புள்ள, அவ அம்மா புள்ள, நான் மாமா புள்ளன்னு சொல்லலாம்.
அந்த புள்ள பாருங்க.
அங்க குரூப்பா இருக்கிற அவங்களுக்கும் தெரியும்.
என்ன பேரு கூட?
சர்ணிக்க.
சரணி. அது என்ன பாட்டு லாஸ்ட் வந்தது? சரணிக்கா மாதிரியே வெறும் ஒரு பாட்டு உண்டு. எங்க பாட்டு வந்து சரணிக்கா அந்த பாட்டு அது தேவையில்லை, பாட்டு வேண்டாம்.
வேற தேவையில்லை, பாட வேண்டாம்.
அப்ப நீங்க பாடுறீங்களா? நீங்க பாடுறீங்களா? அப்ப வேண்டாம்.
வேண்டாம்.
அப்ப என்ன செய்வீங்க?
கேக்குது இல்ல.
என்ன செய்வீங்க? அப்ப நடனம் டான்ஸ் பண்ணுவீங்களா? பண்ணுவீங்க. அப்ப லாஸ்ட் ஒரு பாட்டுக்கு ஆடுவோம்.
நோ,
அண்ணா படிப்பேன், நீங்க ஆடுங்க. ஏன் என்ன எல்லாம் எப்பயோ ஓடுறாங்க, அப்புறம் நான் ஆடி ஓடவா?
வேண்டாம்.
அப்படியா? சரி, முதல்ல உங்களுக்கு இனிய மஞ்சள் பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். அழகா இருக்கீங்க. சரி, அந்த மஞ்சள்னு சொல்றவங்க இல்லையா, அந்த மாதிரி மஞ்சளா மங்களகரமா இடைக்கிட்டே கொஞ்சம் இருக்கு மஞ்சள். வாழ்த்துக்கள். சரி, வளமோட வாழ வாழ்த்துறோம். நிறைய ஆயுளோட நோய் நொடி இன்றி மகிழ்ச்சியா வாழ வாழ்த்துறோம். சரியா? சரி, அப்ப என்ன இன்றைக்கு உங்களுக்கு நடக்குது?
செரமோனி.
பூ புனித நீராட்டு விழா அப்படி சொல்லணும்.
இல்ல, அப்படி சொல்லலாம்.
அப்படிதான் சொல்றாங்களா? ஏன் அப்படி சொல்றாங்க?
இல்ல, பெர்பெட்டி செரமோனின்னு தானே தெரியும்.
அது ஆங்கிலத்தை சொல்றது, தமிழ்ல எப்படி சொல்லினோம்? ஏன் அப்படி சொல்லினோம்?
தெரியாது,
நீராட்டு விழாண்டா குளிப்பாட்டுறதா?
தெரியாது.
தெரியாது. அப்ப நீ கேட்டுருங்க அம்மாட்ட, ஏம்மா அப்படி சொல்றாங்க, எதுக்கு இப்படி பண்றீங்க, எல்லாம் கேட்கணும் இல்ல, ஏன் இப்படி செய்யறவங்க தெரியுமா?
சொல்லுங்க.
சொல்லுங்க. அதான்
அம்மாக்கும் தெரியும்.
இது என்ன என்னன்னு தெரியாம சம்பவம் செய்றீர்கள்.
அம்மாக்கு தெரியும், அம்மம்மாக்கு.
அம்மா அடே எல்லாம் பண்றீங்க, சொல்லிட்டு பண்ணுங்கடா, எதுக்கு பண்றேன்னு. அந்த புள்ள பாருங்க,
அங்க குரூப்பா இருக்கிற அவங்களுக்கும் தெரியும்.
குரூப்பா இருக்கிற அந்த சிசிடி கேமரா ஓடி வாங்க கொஞ்சம், அவங்களுக்கு தான் தெரியுமா? சரி, இருக்கட்டும். அது வந்து ஒரு பெண் வந்து வயதுக்கு வந்தா கண்டிப்பாக ஊருக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா வயதுக்கு வந்தது பிறகு அந்த காலத்துல திருமணம் பண்ண வேணும் இல்லையா? அதனால இந்த பிள்ளை வயசுக்கு வந்துட்டு ஒரு அழகான பெண் பிள்ளையை நான் பெற்றிருக்கிறேன், சரியா? அதனால ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு நீங்கள் திருமணம் பண்றதுக்கு வீட்டை கேட்டு வரலாம்ன்ற மாதிரி தான் அர்த்தம், சரியா? அப்படித்தான் சொல்றோம். ரைட். அப்ப சரணிக்காக எங்களுடைய TND surprise சார்பாக பரிசு வந்திருக்கு. இங்க வர முடியாத உறவுகள் என்ன பண்ணாங்கன்னா எங்களை அனுப்பிவிட்டாங்க. போங்க தம்பி, போய் கொடுத்துட்டு வாங்க, சரியா? அவன் வடிவா வலிக்கிட்டு இருப்பா, நாங்க வெறே இல்லை, மிஸ் பண்றோமா, சரியா? மிஸ் பண்ணிடுவோம் உங்களை. இங்க பாருங்க, எல்லாரும் அழகழகா இருந்தா ஒரு மாதிரி சாரி, ஒரே மாதிரி வேட்டி, அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வேறன்னு கவலைப்படுறாங்க. சரி, லட்சுமி கொடுத்துருக்கு, லக்ஷ்மியை வேணுமா?
அப்ப அப்ப நன்றி.
ரைட். மங்களகரமாக இங்க பார்க்கணும் ஒருக்கா.
மங்களகரமா நாங்க லட்சுமியை கொடுத்து ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். சரியா? லட்சுமி தேவி சும்மா வரல பாருங்க, என்ன கொண்டு வந்திருக்கா அவ. லட்சுமி தெரியுமா? லட்சுமிய தெரியுமா? யார் லட்சுமி?
சாமி.
சாமி தான். எந்த சாமி?
லக்ஷ்மியா சாமி.
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, ஆறு சாமி, அந்த மாதிரியா? லக்ஷ்மி வந்து யார்கிட்ட கடவுள்? எதுக்கு கடவுள்? செல்வத்துக்கு.
சோ
இதெல்லாம் அம்மா சொல்லலையா? என்னம்மா நீ?
அதே நான் படிச்சிருப்பேன்.
அதுதானே இனி அம்மாட்டெல்லாம் கேட்டுருங்க. இப்படி இங்க வாரன்னா இப்படிலாம் கேட்பாங்க. சரியா? லக்ஷ்மி வந்து செல்வத்தின் கடவுள், அதனாலதான் காசு கொண்டு வந்திருக்கா. நீங்களும் லட்சுமி இல்லை, நிறைய செல்வம் இருக்குல்ல உங்கள்கிட்ட இருக்குல்ல? அம்மா செல்லம், அக்கா செல்லம், மாமா செல்லம்.
மாமா செல்லம்.
ஆக செல்வம் இல்லை, செல்லம் கிடக்கு. சரி, ஓகே, சூப்பர். அது அங்கே வச்சிருவோம். அப்ப அது ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் கொண்டு வந்திருக்கா லட்சுமி. இல்ல அப்பா செல்லம் தான் எப்பயுமே. பொண்ணுகள் ஏஞ்சல், டாடி ஏஞ்சல் என்ன? அப்படி இல்லை, அப்பா வந்து பிள்ளை இல்லை.
ஆ?
நீங்க அம்மா செல்லமா அப்பா செல்லமா?
பார்த்தா தெரியும், இவ அப்பா புள்ள, அவ அம்மா புள்ள, நான் மாமா புள்ளன்னு சொல்லலாம்.
ஆனா இது என்ன புதுசா இருக்கு? சரி, அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. இது எப்படின்னா மொய் மாதிரி. சரியா? மொய் மொய் அப்படின்னா என்ன தெரியுமா? என்னது மொய்னா?
ஆனா எப்படி சொல்றேன்னு தெரியல.
மொய்ன்னா புள்ள ஒரு நல்ல காரியம்னா மஞ்சள் என்வலப்புக்குள்ள காசு வச்சு கொடுப்பினா அதான் மொய். இது கொஞ்சம் வெளிப்படையா வந்திருக்கு மஞ்சத்தாலேன்னு வைப்ப வங்காள். அக்காட்ட கொடுக்காத, ஆட்டையை போட்டுருவாள்.
நான் ஒளிச்சு வைக்கிறேன்.
அதான் ஒழிச்சு வைக்கிறேன். ஓகே கொடுத்துருக்கு. சரி, ஒரு வடிவான பூங்கொத்து வந்திருக்கு பிள்ளைக்கு. சரியா? பாத்தீங்களா? நீங்க உடுத்தின சாரி அந்த பிளவுஸ் மச்சிங்க தான் வந்தது. ஓகே, பாத்தீங்களா? பாருங்க, எட்டி பாருங்க, நைஸா இருக்கா?
எல்லாருக்கும்
எல்லாம் பாருங்கப்பா. எல்லாம் பாத்துருங்க, சூப்பரா இருக்குல்ல? பொக்கே அழகா இருக்குல்ல? இந்த பூக்கள் மாதிரி உங்களோட புன்னகை இருக்கு, நல்லா மலர்ந்து போயிருக்கு. இந்த முக மலர்ச்சி எப்பயும் இருக்கட்டும். சரியா? நீங்களும் பாடாம வீட்டுல உள்ள மாமாவையும் பாட விடாம, ஏன்னா அப்பா அம்மா அலட்டும் பரவாயில்லை. ஏன்னா நீங்க மாமா பிள்ளை இல்ல, நீங்க
அங்க ரெண்டு பச்சை ஷர்ட் அவங்க
ரெண்டும் பச்சை சட்டா.
இவரோ மாமா.
சரி, Okay, right. ஏன் நீங்க மாமா செல்லம்?
ஆ?
ஏன் நீங்க மாமா செல்லம்?
மாமா செல்லாண்டா எப்படி சொல்றது?
அதை எப்படி சொல்றது? தமிழ்லயே சொல்லுங்க, பரவாயில்ல. இப்ப எல்லாம் சொல்லுவாங்க, இல்ல இல்ல பொதுவா எல்லாருக்கும் அவங்க அப்பா பிடிக்கும், இல்ல அம்மா பிடிக்கும்.
சொல்ல தெரியாத மாமா செல்லம்.
இது என்ன மாமா
எனக்கு அம்மா அப்பா பிடிக்குமா?
பிடிக்கும் தான். இல்ல இல்ல நீங்க மாமா செல்லம் தானே.
ஓ.
அதான் ஏன் இருக்கிறது? மாமா என்ன கொடுத்தவர் அப்படி பிள்ளைக்கு?
அங்க
அம்மா இதை சொல்றாவே, மாமி வந்தா மாறிடுமா? அப்படியே
இல்ல, மாறாது.
மாறாதானே? அல்ல மாமா கல்யாணம் தேவையில்லை, மாமி தேவையா மாமாக்கு? இல்லை தானே?
என்ன மாப்பிள்ளை சொல்லுதோ?
என்னண்டா இதுல கதிக்க இஷ்டம் இல்லை.
சரி சும்மா கதைங்க, சொல்லுமா, சும்மா ரைட். புரி.
என்னண்டா மாமா செல்லம் எதுக்குண்டா எல்லாம் வாங்கி கொடுக்கறது, அன்போட இருக்கிறது, நல்லா பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ணா மாதிரி பாக்குறேன்.
ஆ ஆ ஆ மாமா வந்து எப்படின்னு சொன்னா நல்லா வாங்கி தாரார் எல்லாம். கேட்கிற லாலிபப்ல இருந்து குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி, ஆடைகள்ல இருந்து எல்லாம் வாங்கி தாரார். அன்பா பாத்துக்கிறார். என்ன அதனாலதான் அப்படி என்ன சூப்பர். அந்த பிரேம் இருக்கு. யார் கொடுத்தன்னு சொன்னா நாங்க பிரேமையும் கொடுத்துட்டு போயிருப்போம். யாரு கொடுத்தது இந்த மாதிரி?
அதுவும் தெரியாம தானே இருக்கு.
அதுவும் தெரியாம தானே இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்தது இல்ல.
பாத்திருக்கலாம் பீச்.
இதுக்கு முன்னாடி வந்தது இல்ல. அது கொடுத்தது யாருன்னு சொல்லிட்டீங்க தானே? இதுக்கு முன்னாடி சர்ப்ரைஸ் வந்தது இல்ல.
சரி சரி, திரும்பி எல்லார்ட்ட பேரை சொல்றேன்.
எல்லாட்ட பேரும் இப்ப சொல்லாத பேர் சொல்லுவாங்க.
ரஞ்சித் மாமா,
ரஞ்சித் மாமா,
கிரிஷ் அக்கா,
கிரிஷ் அக்கா,
Ruby aunty,
Ruby aunty,
Egal, vielleicht nochmal Basanti மாமி,
வசந்தி மாமி,
ஏந்தா மாமி,
அது லிஸ்ட் நின்று போகுது. எத்தனை மாமி பிள்ளைக்கு?
அப்பாட்ட சைடெல்லாம் அக்கா,
அப்பா எத்தனை பேர் அப்பா சகோதரங்கள்? மாமி மாமியா போகுது.
அதுக்கு மேல இல்ல. அண்ணா, சசி அண்ணா.
ரசிகனா வேற
சரி, மட்டது இல்ல, மறந்துட்டேன்ல.
அவ்வளவுதானா? சரி, நான் குழப்பம் இல்லை. சரி, யார் யார் கொடுத்தாங்கன்னு சொன்னா உங்களுடைய மாமி ரெண்டு பேர் இருக்கணும். சரி, யாருன்னு சொன்னால் பிஜி மாமி, சரி, அதே மாதிரி ஜெயந்தா மாமி, அதே மாதிரி ஆனந்தன் மாமா.
ஆனந்தா
சரியா? 3 பேரும் தான் இந்த மாதிரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணது. அது மாமா தான் போட்டேன், அது கொடுத்துருங்க. சரி, ஃப்ரேம் வாங்கி பாருங்க ஒருக்கா. சரி, அண்ணா காட்டும் ஒருக்கா. அண்ணா காட்டும், அண்ணா காட்டும். சரி, அப்ப உங்களுக்கு அழகான வாழ்த்துக்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா சரியா? மாதுளம் பூ போல மலர்ந்திருக்கும் மங்கை, ஆண்டவன் அருளால் அவள் வாழ்வு சிறக்கட்டும், அன்பும் அறிவும் அவள் உள்ளத்தில் நிறையட்டும், மஞ்சள் நீராடி புதுப்பொலிவோடு அவள் எழட்டும், மாங்கல்ய பாக்கியம் அவள் வாழ்விலே கிட்டட்டும், பெற்றோர்களுடைய பெருமை அவள் பேச்சில் ஒளிரட்டும், பல்லாண்டு பல்லாண்டு அவள் பல்லக்கில் வளரட்டும் வளரட்டும் வரட்டும் என்று சொல்லி வாழ்த்துக்கள் போட்டு உங்களுடைய மாமா மாமி தான் கொடுத்தது. மகிழ்ச்சியா? என்ன சொல்ல போறீர்கள்?
நன்றி.
அவ்வளவுதானே?
அவ்வளவா
அவையில் வேறே இல்லையே, இல்லை உங்களுக்கு கவலையா இல்லையே?
வர பேரு, அதுக்கு மேல என்ன சொல்றேன்னு தெரியாம இருக்கு.
என்ன சொல்றேன்னு தெரியலண்ணே. எதுக்குடா என்ன வச்சு இப்படி வலிவா வலிக்கிறது, மாலையெல்லாம் போட்டு நீங்க எதுக்கு பண்றீங்கன்னே புரியல. அப்ப எப்படா விடுவீங்க என்ன மாதிரி தான் இருக்கு. அப்படியா? சரி, அது ஒரு நேரம் தான் நடக்கும் இந்த விஷயம் எல்லாம், திரும்ப திரும்ப நடக்காது. அம்மா கேட்டு பாருங்க, ஒரு வாட்டி தான் பண்ணுவாங்க, அது பிறகு பண்ண மாட்டாங்க, அது பிறகு வேறு சடங்கு நடக்கும். சரியா? அதனால இந்த நினைவுகள் கண்டிப்பா வாழ்க்கையில தேவை. அப்படித்தானே? ரைட். அப்ப எடுத்து பார்க்குறபோது மகிழ்ச்சியா இருக்கும், நிறைய உறவுகள் சேர்ந்து இருக்கும். நீங்க வந்ததுக்கு இவ்வளவு உறவு வந்திருக்கு அதை பார்க்கறதுக்கு. ஆனா இன்றைக்கு வந்தாங்க பாத்தீங்களா? அதனால கண்டிப்பாக சுபகாரியங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா தேவை. வாழ்த்துக்கள். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். வருங்கால அம்பிஷன் என்ன? என்ன ஆக போறீங்க வளர்ந்து?
தெரியணும்.
இல்ல இல்ல, அப்படித்தான் இருக்கணும். என்ன மாதிரியே இருக்கும்.
எனக்கு என்ன தெரியாது.
அதுதான் தெரியலப்பா, ஏதோ போற வரல போயிட்டு இருக்கேன், பசிக்குதா சாப்பிட்றேன், நித்திரியா தூங்கிடுறேன், அவ்வளோதான், பார்த்துக்கலாம்டா, அப்படித்தானே? Very good. என்ன ஓமோ அம்பிஷன் தேவை லைஃப்ல, சரியா?
சரி,
வேலைக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்க லைஃப்ல என்ன ஆக போறேன்னு. அம்மா அப்பா கேட்க இல்லையா?
கேட்பாங்க, ஆனா நான் சொல்றது எனக்கு தெரியாது.
தெரியலப்பா. சரி, என்ன பிடிக்கும் உங்களுக்கு அப்ப?
அதுவும் தெரியாது. எல்லாம் பிடிக்கும், ஆனா சரி.
சரி, நான் வரட்டுமா? நான் வாரேன். ஆறுதலா வந்து கதைக்கிறேன், என்ன பிடிக்கும் என்ன ஆக போறீங்கன்றது. சரியா? ஆறுதலா வந்து கதைக்கிறேன் உங்களுடைய. நான் வந்து பிறகு ஊக்கம் அளிக்கிறேன் உங்களுக்கு. சரியே? சரி.